மானம் மஹீயதே.
ரங்கநாத சுவாமி அவர்களுக்கு சுதர்சன் மாலை அணிவிப்பார்.
தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயூஹ.
மைக்கில் பேச
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தென்னயோத்தி ராம பட்டாபிஷேக சஞ்சீவன ஆஞ்சநேயர் 18வது ஆண்டு இசை கச்சேரி விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக குறிச்சி ரங்கநாத சுவாமி அவர்களுக்கு சுதர்சன் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். அவரே நம்ம இந்த ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 18 வருஷமும் அவர் உபன்யாசம் பண்றார். அவருக்கு ஒரு கரகோஷம் அனுப்புவோம். ரெண்டாவது வர வர நல்லா வந்துட்டு அடிப்பார். அவரோட ஆசை வந்து அவரோட குருநாதர் பேர்ல தான் இன்னைக்கு போடணும் அப்படின்னு சொன்னார். அவர் குருநாதர் பேரை போட்டு அவர் போட்டிருக்காரு. இருந்தாலும் இந்த உபன்யாசம் இன்னும் வளர்ந்து அடுத்த கும்பாபிஷேகத்தில் பெரிய அளவில் அவருக்கு இன்னும் உபன்யாசம் பண்ணுறதுக்கு இந்த பெருமாள் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் உபன்யாசம் பண்ணிட்டு அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும். அடுத்தது புல்லாங்குழல் இசை கச்சேரி நடக்க இருக்கிறது. அனைவரும் இந்த விழா பந்தலில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
10 நிமிஷத்துல முடிச்சுக்கணும்.
10 நிமிஷம்.
இளைய பெருமாள் ராமபிரான் சொல்ல இளைய பெருமாள் ஆஞ்சநேயனோட பேசினார். தசரத குமாரர்கள் நாங்கள்லாம் சீதா பிராட்டியை தேடின்னு வந்திருக்கோம்னு விஷயத்தெல்லாம் தகவல்லாம் சொல்ல, அதுக்கப்புறமா இவாளை இன்னான்னு புரிஞ்ச உடனே தன்னுடைய பிக்ஷு ரூபம் பிரம்மச்சாரி ரூபத்திலேருந்து மாறி இயல்பான ஆஞ்சநேயனாக ஆகி ராமலட்சுமணன் ரெண்டு பேரையும் தோளில் சுமந்துட்டு சுக்ரீவனுடைய இடத்துக்கு போனார்னு சரித்திரம் மேற்கொண்டு போறது. அப்படி அதே மாதிரி பிரம்மச்சாரி ஸ்வரூபத்துல வாமன பெருமாள் இப்படி போகும் பொழுது தடுக்கிறார் சுக்கராச்சாரியார். வந்திருக்கிறது யாரோ வேற யாரோ, மாயா மானவகோ ஹரிஹி, மானவகன் வேஷத்துல வந்திருக்கான். மானாக்கன்னு சொல்றோம் இல்லையா, மானவகன் தான் பிரம்மச்சாரி பையன் அர்த்தம். அவளுடைய வேஷத்துல வந்திருக்கான். ஆனா இவன் மாயன், இவன் ஹரிஹி, ஹரி வந்திருக்கான் அப்படின்னு சொல்றா. சொன்னாலும் அவன் சொல்றானா மகாபலி, பெருமாளே வந்து என்னிடத்துல வந்து யாச்சகம் கேட்கறதுன்னா எனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு எவ்வளவு நாளைக்கு வரலாறுல எழுதுவாளே, பெருமாளுக்கே இவனை தானம் பண்ணினவன்னு நான் அதை விடுவேன், அந்த சந்தர்ப்பத்துல நான் கொடுத்தே தீருவேன்னா. இருந்தாலும் சுக்கராச்சாரியாருக்கு மனசு வருத்தம். சரி, நம்ம எப்படியாவது இவனை தடுக்கணும், இவனை சிஷ்யனை ரட்சிக்கணுங்கிற வாத்சல்யமா ஆச்சாரியனுக்கு தானே இருக்கணும். தப்பு பண்ணா கூட திருத்தி பண்ணிக்கொள்ளணும் இல்லையோ, காப்பாற்றணும்னு நினைச்சார். ஹரிவம்சம்னு ஒரு சரித்திரம், ஹரிவம்சத்துல சொல்றா, ஒரு வண்டு ரூபமா போய் அந்த கிண்டிக்குள்ள போய் அடைச்சுன்னு விட்டாராம். விந்தியாவளியில விந்தியாவளி அப்படின்னு கூட்டு தீர்த்தம் சேர்க்க சொல்றான். பூமியில தத்தம் பண்ணணும், பூமியை தத்தம் பண்ணணும் 3 அடி. ஆனா அதுல அடைச்சுட்டான், அடைச்சிட்டு இருக்கேன்னா. அதுதான் உடனே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் இல்லையா பிரம்மச்சாரி, கையில பவித்திரம் எல்லாம் போட்டுட்டு இருப்பார். தர்ம பில்லு, கூர்மையான தர்ம பில்லுங்கிற.